வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான்.
ம்.
இன்றைக்கு வந்து தீபாவளி. ஏன்னா உண்மையிலேயே எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ம். எல்லாருக்கும் தீபாவளியின் நல்வாழ்த்துக்கள். ம். நல்ல ஒரு தித்திப்பான தீபாவளி தான் ஏன்னா எல்லாருக்குமே நல்ல இது நடக்க வேணும்.
சொல்லுங்க. ம்.
நல்லபடியாக இந்த தீபாவளி வந்து கொண்டாட்டம் எல்லாருமே நல்லபடியாக செய்ய வேணும். அதோட வந்து நாங்களும் வந்து இன்றைக்கு வந்து ஒரு இனிப்பான ஒரு பலகாரத்தோடையே இன்றைய நாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன?
இரவு காணொளி தான் இதானே.
ஓ,
இப்போ கிட்டத்தட்ட நேரம் 12 மணி.
12 மணி சரியா?
ம்.
யோசிப்பீங்க என்னடா நித்திர கொள்ளையிலையான்னு. உண்மையிலுமே இன்றைய நாள் நித்திர கொள்ளையிலே என்ன மாறி மாறி அதுகள்
வீட்டு வேலைகள் அதுகள் இதெல்லாம் முடிச்சு இப்போ பலகாரம் சுட வந்து நேரம் ஏனென்றால் சுட்டு வச்சுட்டா நாளைக்கு ஈஸியாக சாப்பிட்டு கொள்ளலாம்.
சொல்ல விடிய
ஏற்கனவே சுட்டெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சு தானே, சாப்பிட்டு சாப்பிட்டு முடிஞ்சுது.
முடிஞ்சது முடிஞ்சது. இப்போ வந்து நாங்கள் என்ன பலகாரம் செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் கச்சான் பலகாரம்.
ம்.
இதை வந்து சில பேர் வந்து பேரிச்சம்பழ பலகாரம்னு சொல்லிக்கொள்கிறது.
ஓ,
ஏன்னா ரெண்டும் தான் போட போகிறோம் அதில், அதோட ரவையும் தான் சேர்த்து செய்ய போகிறோம்.
ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது.
இது வந்து எப்படி இது அந்த பைத்தம் பலகாரத்துல இருந்து அப்படியே மெருவடி இப்படியே வந்தது தான் இந்த பேரிச்சம்பழ பலகாரம் கச்சான் பலகாரம்னு சொல்லிக்கொள்கிறது.
ஓ.
ஆனால் வந்து அதுவும் வந்து உண்மையிலேயே சத்து தான். இப்போ பைத்தம் பலகாரம் வந்து எங்களோட பாரம்பரிய பலகாரம்.
ம்.
இது வந்து இப்படியே மெருகூட்டி இப்படி வந்தாச்சு.
இது புது மாடல், இது புது மாடல் அப்படி தானே.
இப்போ பேரிச்சம்பழத்தை பொறுத்தளவில் சத்து, இப்போ கச்சானும் சத்து, ரவையும் நாங்கள் அதில் வந்து சேர்த்துக்கொள்கிறது.
ம்.
இப்போ விரும்பி சாப்பிடணும். இப்போ சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லாருமே இந்த பலகாரத்தை விரும்பி சாப்பிடணும்.
ம்.
அதை தான் நாங்கள் செய்ய போகிறோம். எங்களோட வீட்டு சின்னாக்களுமே நல்ல வடிவாக விரும்பி சாப்பிடுவோம் இது. அதனால் வந்து இந்த பலகாரம் நாங்கள் செய்ய போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். இந்த கச்சான் பலகாரத்துக்கு நாங்கள் என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னா, கச்சான் வந்து அரை கிலோ அளவில் எடுத்துருக்கிறோம். அதுவும் வந்து வறுத்துட்டோம். கச்சானை நாங்கள் என்ன வறுத்தெடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க.
ம்.
இன்னும் தோல் கசக்கி எடுக்கலை, இப்போ தான் வறுத்தெடுத்து நாங்கள் தோல் வந்து கசக்கி எடுக்க வேணும். அதோட வந்து ரவையும் வந்து வறுத்துட்டோம். அரை கிலோ ரவை எல்லாமே சம அளவில் தான் போட போகிறோம். அதே மாதிரி பேரிச்சம்பழமும் நாங்கள் அரை கிலோ எடுத்திருக்கிறோம். சர்க்கரை வந்து ஒரு 50 கிராம் அளவில் எடுத்திருக்கிறோம் சர்க்கரை. இங்கே வந்து ஏலக்காய் வந்து நல்ல வடிவாக வறுத்து போட்டு இடித்து வச்சிருக்கு. அதோட வந்து துவைப்பமா, அது நார்மலாக நாங்கள் கொஞ்சம் கோதுமை மாவும் அதோட சேர்த்து கொஞ்சம் அரிசி மாவும் சேர்ந்து துவைப்பமா தேவை எங்களுக்கு. அங்கே அப்படியே தேங்காய் எண்ணெய் இவ்வளோ தான் தேவையான பொருள். இதுக்கு வந்து கணக்க பொருள் தேவையான இல்லை. இப்போ இந்த இனிப்பு வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பேரிச்சம்பழத்தை பொறுத்து இருக்குது. சில பழம் வந்து நல்லா களிப்பு பழமாக இருக்கும், சிலது கொஞ்சம் காஞ்ச பருவமாக இருக்கும்.
ம்.
அப்போ தேவையான்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கொஞ்சம் சீனி இதுக்குள்ளே வந்து போட்டுக்கொள்ளலாம் விரும்பினா. இப்போ விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த பேரிச்சம்பழத்தை கொஞ்சம் கூடுதலாகவும் போட்டு செய்து கொள்ளலாம், நல்லது அது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, முதல் வந்து இப்போ ரவையெல்லாம் வறுத்து தானே வச்சுருக்கிறோம்.
ம்.
கச்சானை வந்து இப்போ தோலை வந்து கசக்கி போட்டு எடுப்போம். ஆனால் இன்றைக்கு தான் நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட 12 மணி ஆகிட்டு அந்த காணொலி இப்போ நாங்கள் எடுக்கிறோம்.
ம்.
தீபாவளி பிறக்கிற நேரத்துக்கே நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த காணொலி வந்து எடுக்கிறோம்.
உண்மையாக தான். இவ்வளவு என்ன சொல்கிறது, லேட்டாக எடுக்கிறது இன்றைக்கு தான்.
இன்றைக்கு தான். அதோட வந்து ஊரே உறங்கி கொண்டு இருக்கும், அங்கங்கே பட்டாசு சத்தங்கள் கேட்குது.
சத்தம் கேட்குதோ?
ஓ, எங்களை ட்ரெயினும் சத்தம் கேட்குது என்ன.
ம்
இது வந்து கச்சான் வந்து ஆக கருக விடக்கூடாது, பருவமாக நாங்கள் வறுக்க வேணும். பெரும்பாலும் நாங்கள் அப்படியே தோலெல்லாம் கசக்கி நல்ல வடிவாக புடைச்செடுத்துட்டோம். இந்த புடைக்க பாருங்க, இந்த சின்ன குருணி மாதிரி வரும் பாருங்க, இது இந்த மூக்குன்னு சொல்லுவோமே என்ன, இது வந்து போடக்கூடாது என்றால் கசக்கும்.
ம்
இது இப்படி கொளிச்செடுக்க அதை எடுத்து விட்டுட வேணும்.
ஆனால் அம்மாக்கள் சொல்லுவேணும், அது பித்தம் என்று சொல்லுவேணும் தெரியுமா உங்களுக்கு?
ஓ ஓ ஓ பித்து தான் இது.
அந்த கச்சாண்ட பித்து தானே அது, அதுதான் அந்த முளை
ம் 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 இதுதான் கூட சாப்பிடக்க வந்து இந்த சில பேருக்கு வந்து இந்த ஒத்து வராத தன்மை வாரது இதுகள்.
தலையடி அதுகள் வரும்.
ம் இதை வந்து எடுத்து விடுவோம், இது எங்களுக்கு தேவையில்லை. இப்போ வந்து கச்சான் வந்து நாங்கள் அப்படியே துப்புரவாக்கி எடுத்துட்டோம். இப்போ பேரிச்சம்பழம் இருக்குது தானே, நாங்கள் பேரிச்சம்பழத்தை என்ன செய்ய போகிறோம்னா அந்த மூள் பகுதியின் அந்த மூளை வந்து எடுத்து விடுவோம். அதோட வந்து விதையும் எடுத்து விடுவோம். ஆனால் இந்த பலகாரம் வந்து செய்கிறது வந்து சுகம்.
ம்
இப்போ எங்களுக்கு இந்த இதுகள்லாம் கொஞ்சம் வேலை, மற்றும்படி ஒரு வேலையும் இல்லை. இப்போ பைத்தம் பணியாரத்தை பொறுத்தளவில் தேங்காய் நாங்கள் காய வச்சு வறுக்க வேணும், அப்படியான வேலையெல்லாம் இருக்குது.
கன வேலை இருக்குது. மற்றது இது வந்து சுகம், ஆனால் சுவை அதிகம், சரியான டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் சுவை அதிகமோ. ம் அதோட வெளியில் வச்சு செய்யலாம்னா வெளியில் சரியான மழை பெய்து ஈரம் என்ன பரவாயில்ல.
ம்
இப்போ எல்லா இடமும் மழை தொடங்கிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழமும் நாங்கள் விதையெல்லாம் எடுத்து நல்ல வடிவாக பிச்சு எடுத்துட்டோம். இது வந்து கையாலேயே நார்மலாக பிச்சு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது, அதனால் வந்து கையால் பிச்சு எடுத்தாச்சு.
ம்
இப்போ இந்த சட்டிக்கெல்லாம் நாங்கள் வந்து இந்த பலகாரம் வந்து செய்ய போகிறோம். இப்போ முதல் வந்து வறுத்து வச்சிருக்கிற ரவையை இதுக்குள்ளே போடுவோம். அதோடு என்ன செய்ய போகிறோம்டா, இடித்து வச்சிருக்கிற ஏலக்காய் பவுடரையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து இதுகள் வந்து அறுவல் நுறுவலாக தான் வேணும். இப்போ கச்சான் பருப்பெல்லாம் இப்படியே போடக்கூடாது. நாங்கள் இப்போ கொஞ்சம் அறுவல் நுறுவலாக நாங்கள் இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். மிக்சியிலேயும் வந்து இதை இடித்து கொள்ளலாம். நாங்கள் வந்து உரெல்லாம் இடித்து எடுத்துக்கொள்ள போகிறோம். ஏன்னா ஆக்களை எழுப்புவோம் என்ன, எல்லாம் நித்திரையில் இருக்கணும்.
<laughs>
கட்டாயம் இது சத்தம் கேட்கும் இந்த உரால்.
ம் இப்போ 12 மணிக்கு இங்கே 12:30க்கு 6 மணி அடிக்கிறேன்னு யோசிக்க போகணும்.
அதான் சொல்கிறேன், நாக்களை எழுப்பி விடுவோம். அரை அரை வசி போட்டு இடிப்போம் என்ன.
ம்
ரைட்.
எங்களுக்கு ஒரு தரம் நாங்கள் போட்டு கச்சான் அடித்தது வந்து காணும் எங்களுக்கு. மற்ற கச்சானையும் போட்டு இடிப்போம். மிக்சியை விட வேகமாக அடித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
மிக்சியில் நீங்கள் வந்து இப்போ அரைக்க வந்து ஒரு சுற்று அப்படி ரெண்டு சுற்று பார்த்து பார்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பேரிச்சம்பழத்தையும் இடித்து தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்து எப்படியே போட்டுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு பலகாரத்தில் வந்து கொஞ்சம் கூடுதலாக பேரிச்சம்பழம் சேரும், சில பலகாரத்துக்கு வந்து சேராமல் போயிடும். அதனால வந்து கொஞ்சம் இடித்து போட்டு போடுவோம் நாங்கள். ஆனால் கச்சான் இடிச்சதெல்லாம் பேரிச்சம்பழம் அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
என்ன இப்படி உலக்கையோட ஒட்டி கொண்டு வரும் எல்லாம். ஆனால் இடிபடும் கொஞ்சம் மிஞ்சி பார்த்தீங்களா
<laughs>
இப்படி வருது. உங்களுக்கு வந்து பேரிச்சம்பழமும் அப்படியே நல்லா இடிபட்டுட்டது. இது இப்படியே இருக்கட்டுக்குன்னு நாங்கள் அப்படி இறக்கி காட்டுவோம். என்ன இதில் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் அடுப்பு மூட்டி இந்த பானி வந்து காய்ச்ச போகிறோம், சர்க்கரை பானி. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த ஈரழிப்புங்களுக்கு காணாது. இப்போ இந்த பேரிச்சம்பழத்துலேயே நாங்கள் நிறைய போட்டு செய்தால் நீங்கள் பிடிச்சி பாருங்க. ஆனால் எங்களுக்கு ஈரழிப்பு காணாண்டபடியாக ஒரு 50 கிராம் சர்க்கரை அளவில் இது வந்து பாகுபதம் எல்லாம் அந்த பார்க்க தேவையில்லை. நார்மலாக சர்க்கரை வந்து காய்ச்சிப்பட்டாலே சரி. நாங்கள் வந்து பானி காய்ச்சுவோம். ஒரு கப் அளவில் நாங்கள் தண்ணி விடுவோம். காணும் எங்களுக்கு. அப்படியே அடுப்பு மூட்டி நாங்கள் அப்படியே பாக காய்ச்சுவோம். அடுப்பு எரிய தொடங்கிட்டது. இப்படியே நாங்கள் சர்க்கரை அப்படியே நல்லா உருகி பானியாகட்டுக்கும் எங்களுக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரவையெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுட்டோம் தானே. இப்போ பானி வந்து காய்ச்சி பட்டு கொண்டு இருக்கட்டுக்கும்.
ம்.
அதுக்கிடையில் நாங்கள் இதை வந்து எல்லாத்தையும் உண்டா சேர்த்து கலப்போம். இப்போ இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நல்ல வடிவாக கலக்க வேணும் நாங்கள். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கச்சான் இடித்து வச்சுருக்கிற கச்சானை போட்டுக்கொள்வோம். அதை வந்து கையால் வந்து கலந்து விடுவோம். கச்சான் ஏன் இப்போ இடித்து போட்டு போடுறேன்டா, இப்போ பாதி கச்சான் இப்படி முழு கச்சான் இருந்தால் பிடிக்க வந்து அந்த உருண்டை வந்து உடைக்கும், உடைஞ்சிரும்.
ம்.
அதுக்காகத்தான் அப்படி இடிக்கிறோம். அதோட இடிக்க ஆக மாவாகவும் இடிக்கக்கூடாது. அப்படி அறுபது இருந்தால் தான் சாப்பிடக்க அந்த கடிபடும். அந்த பலகாரத்தில் கடிபடைக்க நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு 100 கிராம் அளவில் சீனி சேர்க்க போகிறோம். எங்களுக்கு அந்த அளவுக்கு இனிப்பு காணாத மாதிரி இருக்கிறபடியாக கொஞ்சம் சீனி சேர்க்கிறோம். அதையும் நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இடித்து வச்சிருக்கிற பேரிச்சம்பழத்தை இடிச்சு.
இந்த பேரிச்சம்பழம் கலக்கிறது தான் பெரிய வேலை.
ஓ, வாயில் வெறும் இல்லை, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது பேரிச்சம்பழம் இங்கே.
ம்.
ஆனால் இப்படி இருக்குதல்லோ, கையால் நாங்கள் குழைக்க எல்லாம் நல்லா கணக்காக வந்துடும்.
என்ன வெறும் இன்றைக்கு
நல்லா ரீச்
இல்லாட்டி எப்படியும் பலகாரம் சுட்டு முடிய முடிஞ்சிருமோ?
அப்படித்தான் போல இருக்குது. ரைட், வந்துட்டு. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இப்போ வந்து ரெண்டு கையும் வேலை செய்ய போகுது. இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கையால் வந்து இப்படி பிணைஞ்சு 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 குழைக்க வேணும். அப்போ தான் இந்த பேரிச்சம்பழம் வந்து எல்லா இடமுமே நல்ல வடிவாக சேரும்.
இதில் சர்க்கரை கரைஞ்சிட்டு போல கிடக்கு.
கரைஞ்சு வருது என்ன
ம்.
ஸ்ட்ரெயிட்டாக சத்தம் போடுறாரா? இந்த பேரிச்சம்பழத்தை நல்ல வடிவாக நாங்கள் பிணைஞ்சு குழைச்சிட்டாலே சரி, பலாயிரம் சுட்ட மாதிரி தான்.
ம்.
பார்த்தீங்கன்னா அம்மா வந்து என்னோட சேர்ந்து வந்து பலாயிரம் சுட்ட அப்புறம் அம்மா வந்து குழைச்சி கொண்டிருக்கிறா. இங்கால சர்க்கரை வந்து அப்படியே நல்லா உருகிட்டுது பாருங்க.
ம்.
இந்த பருவத்தில் நாங்கள் இறாக்குவோம். இறக்கி கொஞ்சம் ஆற விடுவோம், ஆறட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் எல்லாம் சேர்த்து குழைச்சிட்டோம். நல்லா குழாவிட்டுட்டு ஆனால் எங்களுக்கு வந்து அந்த ஈரழிப்பு காணாது பாருங்க, பிடிக்க வந்து பிடி விடாது.
ம்.
இதுக்காக தான் இந்த நாங்கள் பானி காய்ச்சினாங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, காய்ச்சி வச்சுருக்கிற பானியை வந்து அளவளவாக விட்டு குழைப்போம். அம்மா குழைக்கிறீங்களே, குழைங்க.
ஏன் சுடுமண்டு பயமாக கிடக்கும்.
சரி, முதல்ல அகப்ப காமால குழைச்சிட்டு எப்படியும் இப்போ அம்மா நானும் கை வைக்கத்தான் வேணும், பிடிக்கத்தானே வேணும் உருண்டை.
ம்.
விடாட்டே பானி கொஞ்சத்தை நாங்கள் வந்து சர்க்கரை பானியும் வந்து நல்லா விட்டு நல்ல பருவமாக குழைச்செடுத்தாச்சு பாருங்க. கொஞ்சம் அமர்த்தி அமர்த்தி பிடிக்க வேணும்.
நீங்கள் ரெண்டு கையாலையும் பிடிக்க மாட்டீங்களோ?
எனக்கு ரெண்டு கை பிடிக்க மாட்டேன்,
அதான் நல்லா இறுக்கி பிடிக்காட்டே உளுந்து போடும்.
உருந்து போடுமா.
பார்த்தீங்கன்னா ஒரு வடியாக நித்திரை தூங்கி தூங்கி உருட்டியாச்சு இது.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், தோய்ப்பம்மா நாங்கள் கரைச்சி எடுத்துட்டோம். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு அரைப்பணி அளவில் வந்து கோதுமைமா, காப்பணி அளவில் வந்து அரிசிமா, அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு எல்லாம் சேர்த்து நல்ல வடிவாக திக்காக கரைச்சி வச்சுருக்கிறோம். இருக்கட்டுக்கும் அடுப்பெரிய இது இப்படியே நாங்கள் தாச்சியே வைப்போம். இது உருட்டிட்டா எங்களுக்கு பொரிச்செடுக்கிறது வந்து சரியானவே ஈஸி.
ம் சாப்பிட்றது அதை விட ஈஸி.
ஆனால் அந்த உருட்டி அதெல்லாம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
இப்போ ஆக்கள் கூட இருந்தால் பரவாயில்லை, இருந்தாலும் பரவாயில்லை. நானும் அம்மா இருந்தபடியாக டக்குன்னு ஒரு அரை மணி அதில் உருட்டி எடுத்தாச்சு.
அதுதான்.
இப்போ கிட்டத்தட்ட எல்லாம் அரை அரை கிலோண்டா 1.5 கிலோ அளவில் இது வந்துட்டுது எங்களுக்கு. கச்சான அரை கிலோ, ரவை அரை கிலோ, அதோட பேர் சம்பளம் எல்லாம் அரை கிலோண்டா 1.5 கிலோ அளவில் வந்துட்டு தான். தாச்சி வந்து சூடாகிட்டுது. நாங்கள் இப்போ பலகாரம் வந்து சுட்டு எடுக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு வந்து எண்ணெய் கொதிச்சிட்டுது. அம்மா வந்து அப்படியே துவைப்பமாக துவச்சி துவச்சி எண்ணெய் சட்டிக்காக போடும். அப்புறம் பலகாரங்களை இன்னும் போடலாம் மேடம், அதுக்குள்ள இன்னும் போடலாம். 10-15 பலகாரம் போடலாம்.
மற்றது இது எண்ணெய் இழுக்காதானே, இந்த மேல் தோல் மட்டும்தானே பொரிகிறது.
எண்ணெய் இழுக்காது பொரிய வேணுமா? இதிலே கொண்டு போடும். ரைட், இதில் ஒன்று போட்டால் காணும். இப்போ காணுமா? இப்போ வந்து ஒரு பக்கம் அப்படியே பொரிய எடுக்கும். உங்களுக்கு ஒரு பக்கம் அப்படியே பொரிஞ்சிருக்கும், நாங்கள் மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். இந்த மேல் தோல் பொரியிறது மட்டும்தானே, அப்போ அது வந்து வேகமாக பொரிஞ்சிடும்.
ம்
எங்களுக்கு முதல் கட்டம் பலகாரம் அப்படியே நல்ல வடிவாக சுட்டெடுத்தாச்சு. அப்படி எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
ரைட், அப்படியே எல்லாத்தையும் சுட்டெடுப்போம் அப்படியே.
ஓ, நித்திரம் விட்டு வரட்டோ போய்.
ஆ, இனி என்ன முடியுதுதானே.
அதுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லாம் சுட்டெடுத்தாச்சு என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்,
ரைட், ஆனால் இப்போ வந்து நாங்கள் சாப்பிட இல்லை.
அதுதான்.
இன்னும் ஒரு 3 மணித்தியாலம் 4 மணித்தியாலத்துக்கு பிறகு தான் இதை வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஒரு மாதிரி இன்றைய நாள் வந்து தீபாவளி நாளோட எங்களோட இனிப்பான பலகாரமும் செய்தாச்சு. இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே என்ன?
ஓ, இதோட இந்த காணொலியை முடிச்சுட்டு நீ நித்திர உள்ள போகிறோம்.
ஓ ஓ
என்ன கிட்டத்தட்ட 1.25 நேரம்.
ம் ஆயிட்டுது.
ம், அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சுக்கொள்வோமோ?
நன்றி, வணக்கம். இதை மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ.
சாப்பிடுங்கோ. ஓ.